கோதுமை மாவு தோசையை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நல்லா பெரிய கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு. இதில் வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இனி இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். மாவை வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கலந்துக்கணும். அதனால் அதுக்கு தகுந்தபடி பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்துடலாம். இந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு, ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கணும். கடாயை வந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடாக்கிட்டு ஒரு டீஸ்பூன் வந்து அதில் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும் போது dosa வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெய் இல்லைன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய், சாதா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் நல்லா சூடான பிறகு அரை டீஸ்பூன் இஞ்சி நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துருங்க. அதையும் போட்டு லைட்டாக வதக்கிடலாம். இஞ்சி வதங்கி வந்த பிறகு ஒரு பெரிய வெங்காயம் அதை நல்லா சின்னதாக வெட்டி அதில் சேர்த்துடலாம். வெங்காயத்துக்கு கூட வந்து ஒரு பச்சை மிளகா, மீடியம் சைஸ் பச்சை மிளகா வந்து நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா முக்கால்வாசி வதங்கி வந்த பிறகு இதில் தக்காளி சேர்க்கணும். தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி, அதை சின்னதாக வெட்டி இதில் சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கணும். நான் இதில் வந்து வெங்காயத்து தக்காளி கூட உப்பு சேர்க்கலை, மாவுலேயே சேர்த்துக்கனால சேர்க்கலை. வேணும்னா நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இதில் வந்து கொத்தமல்லி இலை நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துருங்க. வெங்காயம் தக்காளிலாம் வதங்கின பிறகு அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் ஆக்கி இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ கலக்கி வச்சுருக்க மாவில் வந்து நல்லா ஆறுன வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சதை அது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறணும். எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. ரொம்ப நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுருங்க. தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடாக்கிட்டு லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுடலாம். ஒரு கரண்டி மாவை வந்து தோசைக்கல்லில் ஊற்றி லைட்டாக தேய்ச்சி விட்டுறலாம். இந்த ரொம்ப மெல்லிசாக அந்த dosa ஊற்ற வராது, கொஞ்சம் கனமாக தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு பக்கம் dosa நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் வேக வச்சுருங்க. வேணும்னா லைட்டாக மேலே வந்து எண்ணெய் வேணும்னா ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றாமே dosa டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கம் வெந்த பிறகு தோசையை எடுத்துட வேண்டியதுதான். dosa ரெடி ஆகிட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.